மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள 40 வயதை கடந்த பெண்ணிற்கு கடந்த சில மாதங்களாகவே அடிவயிறு பெரிதாகிக் கொண்டே சென்றுள்ளது. வயிறு பெரிதானாலும் வலி இல்லாததால் அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதைத் தொடர்ந்து நாட்கள் செல்ல செல்ல வயிறு பெரிதாகிக் கொண்டே சென்றுள்ளது. இதனால் வயிற்று வலியும் ஆரம்பித்துள்ளது. அதன் பின் சாப்பிட முடியாமலும் நடக்க முடியாமலும் சிரமப்பட்டுள்ளார். இதனையடுத்து உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது மருத்துவர்கள் அவருடைய அடிவயிற்றை ஸ்கேன் செய்து பார்த்தபொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. ஏனெனில் அவரின் அடிவயிறு முழுவதையும் மறைக்கும் விதமாக ஒரு கட்டி வளர்ந்துள்ளது. இதை சாதாரண சிகிச்சை மூலம் சரி செய்ய முடியாது என்றும் அறுவை சிகிச்சை மூலமே சரி செய்ய முடியும் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து மேற்கொண்டுள்ள அறுவை சிகிச்சையில் அவரது அடிவயிற்றில் இருந்த 6.5 கிலோ எடை கொண்ட கட்டி நீக்கப்பட்டுள்ளது. 3 மணி நேரம் இந்த சிகிச்சையானது நடந்ததாகவும் அந்த பெண் இப்பொழுது நல்ல நிலையில் இருப்பதாகவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டண்டாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.